வணக்கம். ராசிகளுக்கும் மாதங்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன தொடர்புன்னு நீங்க அனுப்பி வச்சிருந்த குறிப்புகளை வச்சு இன்னைக்கு ஒரு ஆழமான அலசல்குள்ள போக போறோம்.
கண்டிப்பா.
12 ராசிகளும் 12 மாதங்களும் ஒண்ணுதாங்கிற ஒரு சிம்பிளான கேள்வியில ஆரம்பிச்சு இந்த ஜோதிடத்தை நம்ம மனசையும் உடம்பையும் பேலன்ஸ்டா வச்சுக்க ஒரு கருவியா பயன்படுத்த முடியுமாங்கிற வரைக்கும் பார்க்க போறோம்.
இது ஒரு முக்கியமான பார்வை.
இதுக்குள்ள என்ன லாஜிக் இருக்கு, இதுல என்னென்ன பார்வைகள் இருக்குன்னு கொஞ்சம் தோண்டி பார்க்கலாம். சரி, முதல்ல ஒரு அடிப்படையான குழப்பத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமே. இந்த 12 ராசிகளும் 12 மாதங்களும் இது உண்மையில என்ன சம்பந்தம்? நீங்க அனுப்புன விஷயங்களை பார்த்தா இது நாம நினைக்கிற மாதிரி நேரடியான கணக்கு இல்ல போலிருக்கே.
ஆமா, இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. நீங்க அனுப்புன தகவல்கள்ல தெளிவா சொல்ற மாதிரி ராசிகளும் மாதங்களும் ரெண்டுமே காலத்தை அளக்கிற விஷயங்கள் தான். ஆனா அதோட அடிப்படை வேற.
வேற வேறயா?
ஆமா. ராசிங்கிறது ஒரு வானியல் கணக்கு. அதாவது வானத்துல சூரியன் போற மாதிரி தெரியிற அந்த பாதை இருக்குல்ல, அத 30 30 டிகிரியா 12 சமமான பங்குகளா பிரிக்கிறாங்க. அதுதான் ராசி மண்டலம்.
ஓகே.
ஆனா மாதம் அப்படி இல்ல. அது நம்ம வசதிக்காக, நாட்காட்டிக்காக, அதாவது ஒரு வருஷத்தை நாம எப்படி பிரிச்சு வச்சிருக்கோங்கிற ஒரு கணக்கு.
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா மாறுது. இப்போ வெஸ்டர்ன் சோழத்துல மேஷம்னா மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 19 வரைக்கும்னு ஒரு தேதி வரம்பு கொடுத்திருக்காங்க.
ஆமா, கொடுத்திருக்காங்க.
இத பார்க்கும்போது ஒரு மாசத்துக்கு ஒரு ராசிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஆனா உண்மையிலே மார்ச் 21க்கு முன்னாடி வரைக்கும் சூரியன் மீன ராசியில தான் இருக்கு. அப்போ மார்ச் மாசமும் மீன ராசியும் ஒண்ணுன்னு சொல்லிட முடியாது.
கரெக்ட், சொல்ல முடியாது. அந்தந்த தேதிகள்ல சூரியன் எந்த ராசியில இருக்கோ அதுதான் கணக்கு, அப்படிதானே?
ஆமா.
கரெக்ட். அந்த தேதி வரம்பே ஒரு தோராயமான புரிதலுக்காகத்தான். தமிழ் ஜோதிட முறையில இந்த தொடர்பு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா, ஆனா இன்னும் தர்க்க ரீதியா இருக்கும்.
எப்படின்னு சொல்லுங்க.
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சித்திர மாசம் பிறக்குதுன்னா அதுக்கு அர்த்தம் சூரியன் மேஷ ராசிக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
ஓ, அப்போ சூரியனோட நுழைவை வச்சுதான் மாசம் தொடங்குது.
ஆமா. அதனால சித்திர மாத காலம் என்பது சூரியன் மேஷ ராசியில் இருக்கும் காலம்னு சொல்லலாம். ஆனா சித்திர மாசமும் மேஷ ராசியும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. இது சூரியனோட நிலைய வச்சு காலத்தை வரையறுக்கிற ஒரு முறை.
சரி, அப்போ ராசிகள் மாதங்களை குறிக்கலைன்னா அடுத்த கேள்விக்கு வருவோம். அது பருவ காலங்களையாவது குறிக்குதா? உதாரணமா மேஷம்னா வசந்த காலம், மகரம்னா குளிர்காலம்னு சொல்ல முடியுமா? இதுக்கும் உங்க குறிப்புகள்ல ஒரு ஆழமான பதில் இருக்கு.
இங்கதான் மேற்கத்திய ஜோதிட முறைக்கும் நம்ம இந்திய ஜோதிட முறைக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வேறுபாட்டை நம்ம பார்க்கறோம்.
என்ன அது?
மேற்கத்திய ஜோதிடம் டிராபிக்கல் முறையை பயன்படுத்துது.
அதுல வசந்த காலம் எப்போ தொடங்குதோ, அதாவது மார்ச் 21, அந்த நாளைத்தான் மேஷ ராசியோட தொடக்க புள்ளியா நிரந்தரமா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓ, அப்படியா? அப்போ அது நிரந்தரமா பருவகாலங்களோட பிணைக்கப்பட்டிருக்கு. மேஷம்னா வசந்தோட ஆரம்பம், கடகம்னா கோடையோட உச்சம்.
ஆமா, துலாம்னா இலையுதிர்காலத்தோட தொடக்கம், மகரம்னா குளிர்காலத்தோட உச்சம். இது எப்பவுமே மாறாது.
இது ஒரு பெரிய தெளிவு. நான் இதுவரைக்கும் இப்படி யோசிச்சதே இல்ல.
ஆமா, ஆனா நம்ம இந்திய ஜோதிடத்துல பயன்படுத்துற சைடீரியல் முறை அப்படி இல்ல. அது உண்மையிலேயே வானத்துல நட்சத்திரங்கள் எந்த இடத்துல இருக்கோ அதோட உண்மையான நிலையை அடிப்படையா வச்சுது.
அப்போ அது மாறிக்கிட்டே இருக்குமா?
மிக மெதுவா. இதனால பருவகாலங்களோட அதோட பொருத்தம் பல நூறு வருஷங்கள்ல மெதுவா மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நாம அயனாம்சம்னு ஒரு திருத்த கணக்கீட்டை பயன்படுத்துறோம்.
புரியுது.
ஆனாலும் நம்ம பாரம்பரியத்துல சங்கராந்தி, ருத்து கணக்குகள் எல்லாம் சூரியன் குறிப்பிட்ட ராசிகள்ல நுழையிறத வச்சுதான் கணிக்கப்படுது. அதனால இங்கேயும் ஒரு மறைமுகமான தொடர்பு இருக்க தான் செய்யுது.
இந்த பெரிய அண்டவியல் கணக்குகள் எல்லாம் சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த பிரபஞ்ச வரைபடத்திலிருந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு, அதாவது உங்களுக்கு எப்படி ஜாதகம் கணிக்கப்படுதுங்கிற விஷயத்துக்கு வருவோம்.
சரி.
ஒருத்தரோட ஜாதகத்தை உருவாக்க என்னென்ன மூலப்பொருட்கள் தேவை? உங்க தகவல்களின்படி மூணே மூணு விஷயம்தான் ரொம்ப முக்கியம்னு தெரியுது.
ஆமா, அந்த மூணு விஷயங்கள்: பிறந்த தேதி, துல்லியமான பிறந்த நேரம், அப்புறம் பிறந்த இடம்.
அந்த இடத்தோட அட்சரேக, தீர்க்கரேக.
கரெக்ட். உங்க ஜாதகங்கிறது வேற ஒன்றும் இல்ல. நீங்க பிறந்த அந்த ஒரு கணத்துல நீங்க பிறந்த அந்த இடத்துல இருந்து வானத்தை பார்த்தா கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த ராசியில எந்தெந்த நிலையில இருந்துச்சுங்கிறத அப்படியே எடுக்கிற ஒரு வானியல் புகைப்படம்.
இதுல அந்த துல்லியமான நேரம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஒரு சில நிமிடங்கள் மாறினா கூட லக்னம் மாறிடும்னு சொல்றாங்க.
நிச்சயமா.
அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
அது 100க்கு 100 உண்மை. லக்னங்கிறது நீங்க பிறக்கும்போது கிழக்கு அடிவானத்துல உதிக்கிற ராசி. அது தோராயமா ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் மாறும்.
2 மணி நேரத்துக்கா?
ஆமா, நீங்க காலையில 6 மணிக்கு பதிலா 6.05க்கு பிறந்திருந்தா கூட சில சமயங்கள்ல லக்னத்தோட டிகிரி மாறிடும். சில சமயம் லக்னமே கூட மாறிடலாம்.
அப்போ என்ன ஆகும்?
லக்னம் மாறிடுச்சுன்னா ஜாதகத்தோட மொத்த கட்டமைப்பே மாறிடும். ஒன்னாம் வீடு எதுங்கிறதே மாறிடும். அதனால பலன்களும் கணிசமா மாறும். அதனால தான் துல்லியமான பிறந்த நேரம் அவ்வளோ முக்கியம்.
உங்க குறிப்புகள்ல நான் கவனிச்ச இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தரோட ஜாதகத்தை கணித ரீதியா உருவாக்கும்போது அவங்க அப்போ இருந்த குடும்ப சூழல், ஏழையா பணக்காரரா படிச்சவங்களா இல்லையாங்கிற எந்த வெளிப்புற காரணியையும் அந்த கணக்குல எடுத்துக்கிறது இல்ல. இது உண்மையா?
ஆமா, ஜாதகத்தை உருவாக்குறது ஒரு தூய்மையான கணிதம், வானியல் கணக்கு மட்டும்தான்.
அப்போ பலன் சொல்லும்போது
ஆனா அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடர் இந்த வெளிப்புற காரணிகளையும் மனசுல வச்சுக்கிட்டு பலன்களை சொல்லுவார்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, ஜாதகத்துல ஒருத்தருக்கு வாகன யோகம் இருக்குன்னா ஒரு கிராமத்துல இருக்கிறவருக்கு அது ஒரு சைக்கிளா இருக்கலாம்.
நகரத்துல இருக்கிறவருக்கு அது ஒரு காரா இருக்கலாம். பலனோட வெளிப்பாடு தேசம், காலம், சூழலை பொறுத்து மாறும். ஆனா கிரக அமைப்பு மாறாது.
சரி, ஜாதகம் ரெடி ஆயிடுச்சு. அதுல குரு இந்த வீட்ல இருந்தா இப்படி, சனி அங்க இருந்தா அப்படின்னு சில விதிகள் இருக்கு. இத கேக்கும்போது எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சா? நம்ம வாழ்க்கை ஒரு ப்ரீ ரெக்கார்டட் ஷோ மாதிரியா? இதுதான் உங்க குறிப்புகள்ல இருக்கிற மிக முக்கியமான கேள்வியா எனக்கு படுது. விதிக்கும் நமக்கும் என்னதான் தொடர்பு?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு நேரடியான பதில் கிடையாது. அதான் உங்க குறிப்புகள்ல இருக்கிற ரெண்டு பார்வைகளையும் நம்ம பார்க்கலாம்.
சரி.
முதல் பார்வை பாரம்பரிய பார்வை. இது ஜாதகத்தை ஒருத்தரோட பூர்வ ஜென்ம கர்மாவோட விளைவா பாக்குது. அதாவது இது ஒரு முன் தீர்மானிக்கப்பட்ட விதி, ஃபேட்.
ஓ, அதனாலதான் நிறைய பேர் என் தலையெழுத்து இதுதான்னு ஜாதகத்தை ஒரு தீர்ப்பா பாக்குறாங்க.
ஆமா, கரெக்ட்.
ஆனா இதுக்கு நேர் மாறான இன்னொரு பார்வையும் இருக்கு. தற்கால பார்வை அல்லது உளவியல் சார்ந்த பார்வை.
ஆமா, அது ஜாதகத்தை ஒரு சாத்தியக்கூறு வரைபடம், பொட்டன்ஷியல் மேப் மாதிரி பார்க்க சொல்லுது.
சாத்தியக்கூறு வரைபடமா? அப்படின்னா?
அதாவது அது உங்களுடைய இயல்பான குணாதிசயங்கள், உங்க உடம்புக்கும் மனசுக்கும் இருக்கிற பலம், பலவீனங்கள் என்னங்கிறத மட்டும்தான் காட்டுது.
உதாரணத்துக்கு?
சரியா சொன்னீங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல கோவத்துக்கான கிரக அமைப்பு வலுவா இருக்குன்னு வச்சுப்போம். பாரம்பரிய பார்வை இவன் கோவக்காரன்னு முத்திர குத்திடும். ஆனா நவீன பார்வை என்ன சொல்லும்னா, உங்களுக்கு எளிதில் கோபம் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. அதனால நீங்க தியானம், மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்தி அந்த சக்திய ஆக்கப்பூர்வமா மாத்திக்கணும்னு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும்.
ஆஹா,
இங்க ஜாதகம் ஒரு எச்சரிக்கையா பயன்படுதே தவிர ஒரு தீர்ப்பா இல்ல.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. அப்போ இது ஒருத்தருக்கு மரபணு ரீதியா சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த மேப் அவங்களுக்கு இருக்கு.
ஆமா,
ஆனா அவங்க சரியான உணவு, உடற்பயிற்சின்னு அவங்களோட வாழ்க்கை முறைய மாத்தும் போது அந்த நோயோட தாக்கத்தை குறைக்கவோ தள்ளி போடவோ முடியும் இல்லையா? அது மாதிரிதான் இதுவும்.
மிக சரியான ஒப்பீடு. இங்கேதான் உங்களுடைய சுய விருப்பம், ஃப்ரீ will உள்ள வருது. வரைபடம் இருக்கு, ஆனா அந்த வரைபடத்துல எப்படி பயணம் செய்யணுங்கிறத உங்களுடைய தேர்வுகள், உங்களுடைய விழிப்புணர்வு தான் தீர்மானிக்குது.
சூப்பர்.
அதே நேரத்துல உங்க குறிப்புகள்ல இருக்கிற அறிவியல் பார்வையையும் நாம மறக்கக்கூடாது.
அது என்ன?
உடல் நலம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவுக்கும் மருத்துவ ஆலோசனை தான் முதன்மையா இருக்கணும். ஜோதிடத்தை ஒரு துணை தகவலா வேணா வச்சுக்கலாமே தவிர அதை மட்டுமே நம்பி முடிவெடுக்கிறது ஆபத்தானது.
நிச்சயமா. இப்போ இந்த விவாதத்தோட மைய புள்ளிக்கு வரோம். இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்ட முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கிரகங்களோட மாதாந்திர நகர்வுகள், அதாவது கோச்சார பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வரப்போற நல்லது கெட்டதுக்கு நம்மள மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயார்படுத்திக்க முடியுமா?
இங்கதான் ஜோதிடம் ஒரு நடைமுறை வழிகாட்டியா, ஒரு பிளானிங் டூல் மாதிரி பயன்படுது. முடியும்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
உங்க குறிப்புகள்ல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல உங்க ஜாதகப்படி மன அழுத்தம் அல்லது உடல்நல குறைபாடு வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் கிடைக்குதுன்னு வச்சுப்போம்.
சரி.
அப்போ அந்த காலகட்டத்துல நாம தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கலாம், பெரிய முடிவுகளை எடுக்கிறத தள்ளி போடலாம், உணவுல கட்டுப்பாடா இருக்கலாம், நல்லா ஓய்வு எடுக்கலாம். இது ஒரு தடுப்பு நடவடிக்கை மாதிரி.
அப்போ இது ஒரு வானிலை அறிக்கை மாதிரி. நாளைக்கு புயல் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச நம்ம பயந்துட்டு உட்கார்ந்திருக்க மாட்டோம்.
அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வோம்.
ஆமா, அது மாதிரி வரப்போற மாசம் கொஞ்சம் சவாலா இருக்கும்னு தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி நம்ம மனசையும் உடலையும் தயார் செஞ்சுக்கலாம். உங்க குறிப்புகள்ல சனி பகவான் பத்தி ஒரு உதாரணம் இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா, சனி பெயர்ச்சி ஏழரை சனின்னு கேட்டாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும்.
ஆமா, எனக்கே கூட வரும்.
ஆனா உங்க குறிப்புகள்ல இருக்கிற பார்வை ரொம்ப வித்தியாசமானது. சனி ஒரு கொடுமையான கிரகம் இல்ல, அது ஒரு கண்டிப்பான ஆனா நேர்மையான ஆசிரியர் அல்லது ஒரு ஆடிட்டர் மாதிரி.
ஆடிட்டர் மாதிரியா?
ஆமா, என் ராசிக்கு சனி வந்திருக்குன்னு தெரிஞ்சதும் ஒருத்தர் தன்னோட கடமைகளை இன்னும் சரியா செய்ய ஆரம்பிச்சா, நேர்மையா இருந்தா, கடினமா உழைச்சா, சோம்பேறித்தனத்தை குறைச்சா அந்த சனியோட தாக்கம் ரொம்பவே குறைஞ்சிடும்.
அப்போ சனி நம்மள தண்டிக்க வரல, நம்மகிட்ட இருக்கிற குறைகளை சரி செய்ய ஒரு வாய்ப்பு கொடுக்க வருது. நீ சரியா இருக்கியேன்னு நான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்ற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க.
இந்த பார்வைய பார்த்தா அது ஒரு பயமுறுத்தலா தெரியல, ஒரு சுய ஒழுங்குபடுத்தலுக்கான நினைவூட்டலா தெரியுது.
அதுதான் சனி நீதிபதி. நீங்க சரியா இருந்தா உங்களை ஒண்ணும் செய்யாது. முஷிரும் உங்க உழைப்புக்கு ஏத்த உயர்வை கொடுக்கும். நீங்க தப்பு செஞ்சா அதுக்கான பாடத்தை கற்பிக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டா நாமளே தப்பு செய்யாம இருக்க அது ஒரு உந்துதலா இருக்கும் இல்லையா?
ரொம்ப சரி. இப்போ நீங்க அனுப்புன எல்லா தகவல்களையும் ஒன்னா இணைச்சு பார்க்கும்போது ஒரு அழகான சித்திரம் கிடைக்குது. மனுஷங்களோட உடல் அமைப்பு அவங்க வாழ்ற தட்பவெப்ப நிலைக்கு ஏத்த மாதிரி இயற்கையாவே தன்னை தகவமைச்சுக்குது. உதாரணமா, குளிர் பிரதேசத்துல இருக்கிறவங்களோட தோல் நிறம் வெப்ப பிரதேசத்துல இருக்கிறவங்களோட தோல் நிறம் மாறுபடுறது மாதிரி.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம்.
அதே போல காலம், இடம், கிரகநிலைகள் காட்டுற ஒரு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற நம்ம மனசையும் உடலையும் நாமளே தகவமைச்சுக்கிட்டா வாழ்க்கைய இன்னும் சிறப்பா வழி நடத்தலாம். இதுதான் நீங்க சொல்ல வர்றதோட சாராம்சமா?
மிகச்சரியா தொகுத்தீங்க. இங்கதான் நவீன அறிவியலும் இந்த பாரம்பரிய பார்வையும் ஒரு புள்ளியில சந்திக்கிற மாதிரி தெரியுது. ஆயுர்வேதத்துல ரிதுசரியான ஒரு கான்செப்ட் இருக்கு.
ரிது சரியாவா?
ஆமா, அதாவது ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் ஏத்த மாதிரி நம்ம உணவு பழக்கத்தையும் வாழ்க்கை முறையும் மாத்திக்கணும். அப்போதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
இத இன்னைக்கு நவீன மருத்துவமும் ஒப்புக்கொள்கிறது.
எப்படி?
சீசன் மாறும்போது நம்ம ஹார்மோன்கள், தூக்கம், மனநிலை எல்லாமே மாறுதுன்னு சொல்றாங்க.
சூப்பர். அப்போ இந்த ராசி பலன்களையோ கிரக பெயர்ச்சிகளையோ ஒரு பிரபஞ்ச பருவநிலை அறிக்கை, Cosmic Weather Report மாதிரி எடுத்துக்கலாம்.
தாராளமா.
இந்த வாரம் மன அழுத்தம் அதிகமாக வாய்ப்பிருப்புன்னு அந்த அறிக்கை சொன்னா, நாம முன்கூட்டியே தியானம், நடைப்பயிற்சின்னு நமக்கான சுய கவனிப்பு விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தலாம்.
கரெக்ட்.
இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொன்னா, அப்ப தயங்காம புதிய முயற்சிகள்ல இறங்கலாம்.
நிச்சயமா. இது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை. சிக்கல் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே நம்மள தயார்படுத்திக்கிறது.
ஆனா அந்த தயாரிப்பு அறிவியல் பூர்வமா இருக்கணும்.
அதுதான் முக்கியம். அந்த தகவலை தர்றதுக்கு ஜோதிடத்தை ஒரு கருவியா பயன்படுத்தினாலும் நாம செய்யற தயாரிப்பு அறிவியல் பூர்வமானதா இருக்கணும். நல்ல உணவு, உடற்பயிற்சி, போதுமான உறக்கம், நேர்மறையான சிந்தனை, இதுதான் உண்மையான கவசம்.
ஆக இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜோதிடத்தை நம்ம விதியை தீர்மானிக்கிற ஒரு தீர்ப்பா பார்க்காம
பார்க்கவே கூடாது.
நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சுக்க, வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களுக்கு நம்மள தயார்படுத்திக்க ஒரு வழிகாட்டும் கருவியா பார்க்கலாம்.
இதுல சமநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க குறிப்புகள் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் இதுதான். ஜோதிடம் ஒரு துணை விளக்கு மாதிரி இருக்கலாம். ஆனா நம்மளோட பகுத்தறிவு, அனுபவம், அப்புறம் அந்தந்த துறை சார்ந்த நிபுணர்களோட ஆலோசனை, இதுதான் நம்மளோட முதன்மையான விளக்கா இருக்கணும். ஒருபோதும் மருத்துவ ஆலோசனையை ஜோதிடம் பதிலீடு செய்ய முடியாது.
இறுதியா ஒரு சிந்தனையோட இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கிரகங்கள் காட்டுற அந்த வரைபடத்துக்கு ஏத்த மாதிரி நம்மள நாம மாத்திக்கிறது பத்தி பேசணும். அது ஒரு அருமையான தற்காப்புத்தி.
ஆமா. ஆனா ஒருவேளை நம்மளோட விழிப்புணர்வும் செயல்களும் அந்த வரைபடத்தோட விளைவுகளையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததா இருந்தா, அப்போ நாம் அந்த வரைபடத்தின்படி பயணம் செய்றவங்க மட்டும்தானா, இல்ல அந்த வரைபடத்தை உருவாக்குவதிலும் நமக்கு ஒரு பங்கு இருக்கா? யோசிக்க வேண்டிய விஷயம்.